அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. sanipeyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷப ராசிக்கான பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு வருகின்ற இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். இந்த ரிஷபராசியில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு மிகவும் அதி அற்புதமான பலன்களை தர காத்திருக்கின்றார் இந்த சனிப்பெயர்ச்சி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் மிகவும் அற்புதமான பலன்களை தருவார். ரெண்டாவது, தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் ஒன்பது பத்துக்குரியவன் லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் விசேஷமான பலன்களை தர காத்திருக்கின்றார். நீண்ட நாளாக இருந்த உடல் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். சுகமாகும். உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். தனவரவு கிட்டும். இதுவரைக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. எதிர்பார்த்த பண வரவுகள்லாம் தங்கு தடை இல்லாமல் வர இருக்கிறது. வாகன யோகம், வீடு, வாகனம், இடம் போன்றவற்றால் நல்ல லாபமும் அடைவீர்கள். புதிய வாகனம் வாங்குதல், புதிய முயற்சிகள், தொழிலில் வந்து புதிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா நல்ல வெற்றியை தருவார் இந்த சனி பகவான். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து சேரும். பிரிந்த கணவன் மனைவி இணைவார்கள். இதுவரைக்கும் இருந்து வந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர இருக்கின்றது இந்த ரிஷபராசிக்காரர்கள். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை, இதுவரைக்கும் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. கல்வியில் வந்து சிறந்து விளங்குவார்கள். அதே போல் இந்த குரூப் தேர்வுகள், group one, group two, group four இந்த மாதிரி தேர்வு எழுதினவங்கெல்லாம் நல்லபடியாக பாஸ் ஆவாங்க. வேலை கிடைக்கும் அவங்களுக்கெல்லாம், நல்லபடியாக வேலை கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். தொழில், புதிய தொழில்களில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்னும் நல்லா வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்லா வரு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அந்த தொழில் முன்னேற்றத்தில் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். லாபம் நல்லா கிடைக்கும். புத்திரர்களால் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் வந்து உங்களுக்கு லாபம் அடைவீர்கள். தாய் வழி சொத்துக்களில் லாபம் அடைவீர்கள். இது போன்ற பல நன்மைகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த ரிஷபத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சியில் மிக அதி உன்னதமான பலன்கள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்க இருக்குது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாள். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் மகாலட்சுமியை வழிபடுதல் மிகவும் நன்மை அளிக்கும். அதற்கடுத்தபடியாக பிரதோஷ வழிபாடு, சிவபெருமானுக்கு பிரதோஷத்தன்று சென்று வழிபட்டீர்களானால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். பிரிந்த குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போனவங்கெல்லாம் வந்து குடும்பத்து கூட வந்து சேருவாங்க. வேலை விஷயமா வெளியே போனவங்க, தொழில் விஷயமா வேலை போனவங்க திருப்பி குடும்பத்தோடு வந்து சேருவாங்க. அதே போல் வெளிநாடு செல்ல காத்திருப்பவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த சனி பகவானால் கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்கலாம் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.